Hi friends, welcome to Sona Arun channel. சண்டேக்கான vlog தான் ஃப்ரெண்ட்ஸ் இது. Sunday வந்து எங்கள் வீட்டில் மீன் குழம்பும் மீன் ஃப்ரையும் தான் பண்ணோம். நான் பண்ணலை, பட் என் ஹஸ்பண்ட் தான் பண்ணார். ஸோ டூ த்ரீ டேஸ் பிஃபோராகவே நான் சொல்லிகிட்டு இருந்தேன், எனக்கு மீன் குழம்பு செஞ்சு தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவர் நான் ச சமைச்சி தரேன், நான் சமைச்சு கொடுக்குறேன், எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னு பாரு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. சரி ஓகேன்ட்டு நைட் ஷிஃப்ட்டு தான் போயிருந்தார். போயிட்டு டுவெல் லெவல் ஓ கிளாக் மேலே வந்தார். Sunday வரும்போதே வாங்கிட்டு வந்துட்டார். என்கிட்ட கால் பண்ணி கேட்டார், வவ்வா மீன் ஒன்றரை கிலோ முந்நூறுரூபா வருது, நான் வாங்கிட்டு வந்துட்டுமான்னு கேட்டார். ஓகே வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னேன். ஸோ வாங்கிட்டு வந்தோடனே அது க்ளீனிங் ப்ராசஸ்லாம் பண்ணிகிட்டு இருந்தார். பண்ணிவிட்டு குளிச்சுட்டு வந்து தான் பண்ணார், குக் பண்ணார். நான் அதுக்குள்ளே வந்து எல்லாமே அவருக்கு கட் பண்ணி கொடுத்துட்டேன். என்கிட்ட சொல்லிட்டார், இதெல்லாம் கட் பண்ணி வைமான்னு சொல்லிவிட்டு. சரி ஓகேங்கன்ட்டு நான் அதெல்லாம் கட் பண்ணி கொடுத்துட்டேன். சின்ன வெங்காயம் இருக்கா வீட்டிலன்னு கேட்டார். இல்லைன்னு சொன்னேன். ஸோ ஓகேன்ட்டு எல்லாமே ப்ராப்பராக பண்ணணும்னு சொல்லிட்டு சின்ன வெங்காயம் வாங்கிட்டு வந்தார். மாங்காய் நான் போட்டு சமைங்கன்னு சொன்னால் மாங்காவும் வாங்கிட்டு வந்தார். ஸோ எல்லாமே இன்க்ரீடியன்ஸ்லாம் வாங்கிட்டு வந்துட்டார். அவர் எங்களை நம்பலை, வீட்டில் இது இது இருக்குன்னு நம்பலை. ஸோ ஓகே அப்புறம் பண்ணால் ப்ராப்பராக பண்ணணும்னு சொல்லிட்டு எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டார் அவரே. சரி ஓகே வாங்கிட்டு வந்துட்டு குக் பண்ண ஸ்டார்ட் பண்ணோம். நாங்கள் குக்கிங் இதில் மீன் குழம்புக்கு என்னென்னலாம் ஹஸ்பண்ட் ஆட் பண்ணாருன்னு பார்த்தீங்கன்னா, பெரிய வெங்காயம் வந்து ஒரு டூ வெங்காயம் என்னை வந்து அரிஞ்சு கட் பண்ணி அரைச்சி கொடுத்துட சொன்னார். அரைச்சி கொடுத்துட்டேன். பூண்டு உரிச்சு கொடுன்னு சொன்னார், உரிச்சு கொடுத்துட்டேன். தென் அப்புறமா வந்து சின்ன வெங்காயம் வந்து ஒரு பத்து பன்னெண்டு வெங்காயத்துக்கு உரித்து வச்சுட்டேன். அப்புறமா பார்த்திங்கன்னா தக்காளி, பச்சை மிளகா ஒரு ரெண்டே ரெண்டு அவரே கீறிக்கினார், கீறி போட்டுட்டார். தென் கருவேப்பிலை, கொத்தமல்லி, புளி கரைச்சி வச்சுட்டோம். ஸோ வந்து புளி வந்து ஊற வைக்க சொன்னார். எல்லாமே நான் ப்ராப்பராக ரெடி பண்ணி வச்சுட்டேன். பட் ஆனால் அவர் வெள்ளை புளி தான் கேட்டார். இந்த குழம்புக்கு வெள்ளை புளி டேஸ்ட் அதிகமாக இருக்கும்னு சொன்னார். பட் என் மாமியார் வந்து கருப்பு புளி தான் இருக்குது, பழைய புளின்னு சொல்லிவிட்டு அதை தான் கொடுத்தாங்க. சரி ஓகேன்ட்டு தாள் தாளித்து எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டாரு. அப்புறமா புளியும் கரைச்சி அதுக்கு வந்து மஞ்சத்தூள் கொஞ்சம் கொட்ட சொன்னார். மஞ்சத்தூள் போட்டேன். எல்லாம் கரைச்சி வச்சுட்டோம். அப்புறமா அவர் தாளித்து வச்சுட்டு அப்புறமா கிளம்பிட்டார் வெளியே, நீ பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஓகேன்ட்டு நான் அப்பப்போ வந்து அதை திறந்து திறந்து பார்த்தேன். திறந்து பார்த்துட்டு இருக்கிறப்ப நான் சொன்னேன், இது என்ன ஆயிடுச்சா, இதில் என்ன போடணும், மாங்காய் போடணுமா அப்படின்னு சொல்லிட்டு. என் மாமியார் வந்து மீன் குழம்பு வந்து திக்னஸாக வரணுமா, ஸோ ஒரு வந்து வெயிட் பண்ணு, நல்லா கொதி வந்து அந்த பச்சை வாசனைலாம் போன பிறகு தான் நம்ம ஒன்று ஒன்றா ஆட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு தாளிப்பு மட்டும் தாளித்து தண்ணி ஊற்றி வச்சுருந்தேன். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இந்த புளி கரைசல் மஞ்சள் தூள் போட்டு வச்சதையும் நாங்கள் அதில் கலந்து வச்சுட்டேன். அப்புறமா இன்னும் நல்லா கொதி வர ஆரம்பிச்சிச்சு. கொதி வந்த உடனே மாங்காய் போடலாமா அப்படின்னு கேட்டுகிட்டு இருந்தேன். மாங்காய் வந்து மாங்காய் போட்டு கொஞ்சம் க வெந்த பிறகு தான் மீன் போடணும்னு சொல்லிகிட்டு இருந்தார். சரி ஓகேன்னு சொல்லிவிட்டு அதுக்குள்ளே வந்து வந்து கொஞ்சம் கேப்பில் டிவி பார்த்துட்டு என் பையன் கூட ப்ளே பண்ணிகிட்டு இருந்தார். ஸோ ஓகேன்ட்டு நான் போனால் போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்பப்போ போய் ஓப்பன் பண்ணி பார்த்துட்டே இருந்தேன். தென் அப்புறமா மாங்காய் போட்டோம். மாங்காய் போடுறத நான் எடுக்கலை வீடியோ. அப்புறமா அவர் வந்து மாங்காய் போட்டுட்டேனே நான் அப்படின்னு சொன்னார். சரி ஓகே பரவாயில்லங்க அப்படின்னு சொல்லிட்டு நானும் மாங்காயை போட்ட பிறகு தான் வீடியோ எடுத்தேன். நல்லா கிளறி விட்டு பார்த்தாரு டேஸ்ட்டு.
ம் சூப்பராக இருக்குது, நல்லா வரும்னு சொன்னார். அப்புறமா மீனும் போட்டுட்டோம். கொஞ்சம் நேரம் கழித்து தான் நான் மீன் போட்டோம். ஓகே, மீனும் போட்டுட்டு பிறகு டேஸ்ட்டு வைஸ் பார்த்தீங்கன்னா மீன் ஒரு ஃபைவ் மினிட்ஸ்லேயே மாமியார் போய் ஆஃப் பண்ணிட்டாங்க. என்ன ஆஃப் பண்ணிட்டாங்க, வெந்துட்டுருக்குமா மீன் அப்படின்னு கேட்டேன். வெந்துட்டுருக்கோம் பாரு அப்படின்னு சொன்னார். சரி ஓகே, எனக்கு நம்பிக்கையே இல்லை, இது என்ன அப்படியே இருக்க போதோ பச்சையோ அப்படின்லாம் நினச்சிட்டு இருந்தேன். தென் அப்புறமா பார்த்தீங்கன்னா நாங்கள் சாப்பிட உட்காரும்போது பார்த்தீங்கன்னா நான் பார்த்தேன், ஓப்பன் பண்ணி குக் பண்ணி வச்சுட்டு இருந்தார். அதுக்கப்புறமா போய் ஓப்பன் பண்ணி பார்த்தா நல்லாவே வாசனையாக இருந்துச்சு. ரொம்ப எப்படி சொல்லணும், ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை என் ஹஸ்பண்ட் இவ்வளோ சூப்பராக குக் பண்ணுவாருன்னு. எனக்கு தெரியும் பிரியாணி ஆல்ரெடி கிங்கு தான் அவர் பிரியாணியில். பட் ஆனால் இந்த மீன் குழம்பு ஃபர்ஸ்ட் டைம் நான் இவர் குக் பண்ணி சாப்பிட்றேன், ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. அப்புறமா நான் அந்த குழம்பு நெக்ஸ்ட்டு டே வரையுமே நான் வச்சு சாப்பிட்டேன். ஃப்ரிட்ஜில் வச்சு நான் மறுநாள் ஹீட் பண்ணி சாப்பிட்டேன். யாருக்குமே தரல, என் ஹஸ்பண்ட்க்கு கூட மார்னிங் சாம்பார் ஊற்றி தான் இட்லி சாப்பிட்டு இன்றைக்கி வேலைக்கு கிளம்புனாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Sona Arun சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you வாட்சிங் thank you for your வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.